நதி எங்கே போகிறது என்ற பாடலின் ராகத்தில் திருக்குறளின் சிறப்புகள். குறளெங்கே போகிறது வாழ்வியல் நோக்கி, வாழ்வெங்கே போகிறது பொதுமுறை நோக்கி, முறை எங்கே போகிறது ஒழுக்கத்தை நோக்கி, ஒழுங்கெங்கே போகிறது உயர்வினை நோக்கி, குறளெங்கே போகிறது வாழ்வியல் நோக்கி. பார்வைகள் நூறு வரும் குறள்கள் ஒன்று, கோணங்கள் நூறு வரும் குறள்கள் ஒன்று, எண்ணங்கள் கோடி வரும் குறள்கள் ஒன்று, எண்ணங்கள் கோடி வரும் குறள்கள் ஒன்று, கருத்துக்கள் கோடி வரும் குறள்கள் ஒன்று. குறள் எங்கே போகிறது வாழ்வியல் நோக்கி. குறளைத்தான் படிப்பதற்கு ஏக்கம் ஏக்கம், படிக்காத நாளெண்ணி வெட்கம் வெட்கம். குறளுக்குள் திரண்டு வரும் இனிமை கண்டு, குறளுக்குள் திரண்டு வரும் இனிமை கண்டு, எல்லாமே திருக்குறளின் இரண்டில் உண்டு. குறளெங்கே போகிறது வாழ்வியல் நோக்கி. இல்லறத்தில் நல்லறத்தை வள்ளுவம் கூறும், மாசின்றி வாழ்வதற்கு வள்ளுவம் கூறும், மனிதத்தை காப்பதற்கு வள்ளுவம் கூறும், மனிதத்தை காப்பதற்கு வள்ளுவம் கூறும், அனைத்துக்கும் தீர்வுகளை வள்ளுவம் கூறும். குறளெங்கே போகிறது வாழ்வியல் நோக்கி, வாழ்வெங்கே போகிறது பொதுமுறை நோக்கி, முறை எங்கே போகிறது ஒழுக்கத்தை நோக்கி, ஒழுங்கெங்கே போகிறது உயர்வினை நோக்கி, குறளெங்கே போகிறது வாழ்வியல் நோக்கி.